ஏங்க ஏங்க உங்களுக்கு விஷயம் தெரியுமா? அவ ஊருக்கு வரேன்னு சொல்லிட்டாளாம்.
இது யாரை சொல்லிக்கிட்டு இருக்க நீ? மொட்டை தாத்தா குட்டையில் விழுந்த மாரி கண்டதையும் உளறிட்டு இருக்காது. பொடி போய் வேலையை பாரு. யாரும் என்ன சொல்றதுன்னே தெரில. தெளிவாக நான் சொல்லி ஆளு.
அதாங்க என் கூட பிறந்தவனோட பொண்டாட்டி வாராளாம் ஊருக்கு.
ஏமே நீ அதெல்லாம் எதுக்குமே தெரிஞ்சுக்கிற? அது வந்தால் வருது, வராட்டி போகுது, உனக்கு என்ன?
இல்லட்டி, இத்தனை நாள் நம்ம வீட்டில் தின்னுட்டு நம்ம வீட்டில் இருந்தவ இப்போ என்னமோ இங்கே வரமாட்டேன்னு சொன்னாலாம். என் தம்பி வீட்டுக்கு தான் வருவேன்னு சொன்னாலாம்.
ஏமே பொங்கி போடுறது செலவு மிச்சம்னு நினச்சிட்டு கம்முன்னு இருமே. அதை விட்டுட்டு வந்தால் வருது, வராட்டி போகுது. உன் வேலை என்னமோ அதை மட்டும் பாரு. இல்லை எதுக்கு தேவையில்லாமல் நீ தலையிடுற?
ஆமாம்மா, உன் வேலை என்னமோ அதை மட்டும் பயிர் கம்முன்னு இரு, சும்மா போட்டு புலம்பிட்டே இருக்காத.
அது தேவைக்கு தக்கன பாஞ்சிக்கிட்டு கிடக்கா, இந்த பக்கமும் அந்த பக்கமும். நீ அவளை நினைச்சு புலம்பிட்டு கிடக்க. ஆ?
என்ன செய்ய, எனக்கு என் தம்பி பிள்ளைகளை பார்க்கணும் போலே இருக்கு. அவ வந்தா வரா, வராட்டி போறா. எனக்கு என் தம்பி பிள்ளைகளை பார்க்கணும். இங்கே வருவாங்களா? அப்போ நான் கூட்டு வந்து ஒரு 2 நாளைக்கு வீட்டில் வச்சுக்குவேன்.
ஏற்கனவே நீ 4-5 நாள் எக்ஸ்ட்ரா வச்சிருந்ததுக்கு எவ்வளோ சண்டை வந்தது அவங்க ரெண்டு பேத்துக்குள்ள. நீ அவங்களுக்கு சண்டை உண்டு பண்ணணும்னே நினைக்கிற. நல்ல எண்ணமே இருக்காதா உனக்கு?
ஏமே அவங்க பிள்ளைய எதுக்கு எடுத்து நீ வீட்டுக்குள்ளே வச்சுக்கணும்? நாங்கள் ரெண்டு பேர் இருக்கோம்ல, அப்புறம் எதுக்கு அவங்க பிள்ளையே வச்சு தாங்கிட்டே கிடக்க நீனு? கம்முன்னு இருக்க மாட்டியோ?
அதுக்கு இல்லை, என்ன இருந்தாலும் என் தம்பி பிள்ளைகளாச்சே, பாசந்தேன்.
ஆமா, பாசம். நீ பாசமா இருந்தா மட்டும் போதுமா? அவ உன்னை புரிஞ்சுக்கணும், நீ அவளை புரிஞ்சுக்கணும். சண்டை போடாம ஒத்துமையா இருக்கணும். அப்பனாதான் குடும்பம் ஒத்துமையா இருக்கும். நீ அவ வேணாம், அவ புள்ள வேணும், அவ புருஷன் வேணும்னு நினைக்கிற. அப்புறம் எப்படி அவன் கூட ஒத்துமையா இருப்பா? நீ அவகிட்ட கொஞ்சம் அனுசரிச்சு போனனா அவளும் உன்கிட்ட கொஞ்சம் அனுசரிச்சு போவா. நீ எடுத்ததுப்புமே தப்ப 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 தப்பன்னு குதிப்பா கடந்துக்கிட்டு ஏதாவது ஒரு பிரச்சனை வந்தா கூட போதும், அப்படியே ரோட்ல இருந்து சிங்கு சிங்குன்னு குதிச்சுட்டு கிடப்ப. அவ எப்படி உன் கூட ஒட்டுவா அப்புறம்?
எப்பா சும்மாவே இருக்க மாட்டியலோ? அம்மா எது குறை சொல்லுதிய? அம்மா என்ன தப்பா செஞ்சுட்டா? வந்தவா பொத்திட்டு இருக்கணும். அவள் ஒழுங்கா இருக்க மாட்டா. நீங்கள் அம்மாவை குறை சொல்லிட்டு இருக்கீங்களோ? அம்மா எவ்வளோ வயசுக்கு மூத்தது, அது கொஞ்சமாவது அவள் மதிக்காளா? மதிக்க மாட்டா. அவள் மதிக்க மாட்டிக்கா, அம்மா மட்டும் மதிக்கணுமோ?
இங்க வருமா, நீ உன் வயசுக்கு மீறின பேச்சு பேசுத. நான் அம்மா கிட்ட பேசிட்டு இருக்கும்போது நீ எதுக்கு ஊடாக்குல பேசுத? போய் படிக்க வேண்டியிருந்தா போய் படி, நீயும் உன் தம்பியும். அதை விட்டுட்டு இங்க என்ன பஞ்சாயத்து பண்றதுக்கு நீங்க தான் ஆளோ? உங்களுக்கு அதுக்கான மெச்சூரிட்டியும் இல்லை, வயசும் இல்லை. போங்க அந்த பக்கம் ரெண்டு பேரும்.
அவ சொல்லுறதுல என்னங்க தப்பு இருக்கு? ஏங்க அவகிட்ட கோவப்படுதிய? அவ ஏற்கனவே அவங்க வராங்கன்னு சொன்னதுக்கே அவ்வளோ கோவப்பட்டுட்டு நிற்கா. அவகிட்ட போய் எதுக்கு நீங்கள் கோவப்படுதீங்க? அவ சொல்லுறதுல ஒன்றும் தப்பு கிடையாதுல்ல. அவளே என்ன மதிக்க மாட்டேக்கா, நான் அவளை மதிக்கணுமோ?
அவளே இன்னும் மதிக்க மாட்டேக்கா நீ கேக்குறியே, நீ எந்த காலம் அவளை மதிச்சிருக்க? வாழ வந்து பொண்ணு, தாயும் இல்ல தகப்பனும் சரியில்லை. நீ தானே மூத்தவ, நீ தானே உன் தம்பிக்கு எடுத்து சொல்லணும். நீயும் உன் தம்பி கூட சேர்ந்துட்டு ஆடுத கிடந்துட்டு ரோட்ல நின்று அவளை பேச்சு பேசுதீங்க. அப்ப அவ என்ன செய்வா? அவ அப்படிதான் பண்ணுவா. பிள்ளைய காட்ட மாட்டா, புருஷனையும் கூட்டிட்டு வர மாட்டா, அவளும் வர மாட்டா. நீ ஒத்துமையா இருந்தா தான் அவ ஒத்துமையா இருப்பா.
நான் என்ன ஒத்துமையா இல்லைங்க சொல்லுங்க? அவ வந்தோன்னே அவளுக்கு பொங்கி போடலையா? அவ பிள்ளைகளுக்கு பார்க்கலையா? அவ புருஷனுக்கு பார்க்கலையா? எல்லாம் பார்த்து தானே விட்டேன். அப்படி இருந்தும் நன்றி கெட்டத்தனமாக நடந்துக்கிட்டா அவ.
யாரு அவளை நன்றி கெட்டத்தனமா நடந்துக்கிட்டா? இப்ப கூட நீ போய் இருந்தி, அவ உன்னை பார்க்காமலா இருந்தா? பார்க்க தானே செஞ்சா. நீ பார்த்து விட்டேன்னா அவளும் பார்த்து விடுவா. அதை விட்டுட்டு அவளை நன்றி கெட்டவா அவ இப்படின்னு பேசிட்டு இருக்காத. அவளை தான் சொல்லிட்டேன் பார்த்துக்கோ. ஒரு பொண்ணு வாழ வந்தா அவளை நீ நல்லபடியா நடத்தணும். அவ உன்னை நல்லபடியா நடத்துவா. உன்ல இருந்து எத்தனை வயசு இளையவாவ? நீ அவகிட்ட போட்டி போடுற, உன் பொண்ணுகிட்ட நீ போட்டி போட்டு பாரு பாப்போம். உன் பொண்ணே உன் சொல்லு பிச்சு கேட்க மாட்டா. அவன் நீ உன்னோட சொல்லு பிச்சு கேட்கணும்னு நீ எதிர்பார்க்கிற. தட்டுல வச்சு சோத்த கூட நீ சொன்னா சாப்பிட்டு எந்திக்க மாட்டா உன் பொண்ணு. வேணான்னு சொல்லி தூர கொட்டிடுவா. நீ இன்னொருத்திய இன்னொரு வீட்டுல பிறந்து வளர்ந்த பொண்ணு நீ எப்படி எப்படி எதிர்பார்க்கலாம்? தப்பு தானே? தப்பு அவ மேல இல்ல, உன் மேலே இருக்கு.
ஆமாம், இப்போ எதுக்கு இவ்வளோ ஆர்குமெண்ட் பண்ணிட்டு இருக்கீங்க எல்லாரும்? ஏன் இவ்வளோ சண்டை போட்டுட்டு இருக்கீங்க? அத்தை தானே வந்துட்டு போகுது, இப்போ என்ன? அது மாமா வீட்டு ஃபங்க்ஷனுக்கு வருது, இப்போ உங்களுக்குலாம் என்ன வந்துச்சு? சும்மா அவங்கவுங்க வேலையை போய் பாருங்க.
அதான் சொல்லிட்டால உன் மவன், போ போய் வேலை எதுவோ அதை பாரு. அதை விட்டுட்டு அந்த பிள்ளையே குறை சொல்லி காலத்தை கடத்திடாத. அவளும் உன்னையே குறை சொல்லி உன் தம்பியை தான் கஷ்டப்படுத்துவா. அது முதல்ல நீ நல்லா தெரிஞ்சுக்கோ. நீங்க எவ்வளவு தூரம் குத்து குத்துன்னு குத்துறியோ அங்க உன் தம்பி அந்த குத்த வாங்குவான். அதை நீ மனசுல வச்சுக்கணும். உன்னால எப்பவும் அவங்க ரெண்டு பேத்துக்குள்ள சண்டை வந்துடக்கூடாதுன்ற நல்ல எண்ணம் உனக்கு எப்போ வருதோ அப்பதான் அவங்க ரெண்டு பேரும் நல்லாவும் இருப்பாங்க. நல்ல எண்ணத்தோட உன்னையும் பார்க்க வருவாங்க. நீ இப்படியே இருந்துட்டு இருந்தனாக்கா கடைசி வரையும் ரொம்ப கஷ்டம். அவ்வளவுதான் நான் சொல்லுவேன்.
எம்மா அப்பா கிடக்குறாரு, நீ தூர விடு. அங்கே வந்தால் வராங்க, வராட்டி போகிறாங்க. நீ உன் வேலை எதுவோ அது மட்டும் பாரு. ஃபங்க்ஷனுக்கு போனோன்னே போனோமா வந்தோமான்னு இரு. அவங்க வீட்டில் போயிட்டு 2 நாள் பிள்ளைய கூப்பிட்டு வச்சுக்கிறேன், 3 நாள் கூப்பிட்டு வச்சுக்கிறேன்னு அத்தைக்காரிட்ட வாங்கி கட்டிட்டு வந்துடாத.
நான்லாம் கூப்பிட்டு வரலடியம்மா. இந்த வீட்டில் உங்கள் அப்பாவே எனக்கு அகேன்ஸ்டாக இருக்காரு. நீ யாரை போய் கூட்டிகிட்டு வர்றது சொல்லு? ஃபங்க்ஷனுக்கு போய் ஆசை தீர என் தம்பி பிள்ளையில பார்த்துட்டே வந்துக்கிறேன்.